அமிலங்களின் வகைகள். அமிலம் எங்கிருந்து பெறப்படுகிறது, அதன் மூலம் அதை வைத்து கரிம அமிலம், கனிம அமிலம் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். கரிம அமிலம் உயிரினங்களிலிருந்து பெறப்படும், கனிம அமிலம் பாறை உப்புகளிலிருந்து ஆய்வகத்தில் தயாரிக்கப்படும். காரத்துவ அடிப்படையில் ஒற்றை, இரட்டை, மும்மை காரத்துவ அமிலம் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒரு மூலக்கூறு நீரில் கரையும் பொழுது அமிலப் பொருளானது ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருமானால் ஒற்றை காரத்துவம், இரண்டு ஹைட்ரஜன் அயனிகளை உருவாக்கினால் இரட்டை காரத்துவ அமிலம். நீரில் கரையக்கூடிய பொருளானது அதன் மூலக்கூறில் மூன்று ஹைட்ரஜன் அயனிகளை, ஒரு மூலக்கூறுக்கு மூன்று ஹைட்ரஜன் அயனிகளை தருமானால் அவை மும்மை காரத்துவ அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அயனியுறுதல் அப்படிங்கிற பண்பை வைத்து வலிமை மிகு அமிலம், வலிமை குறைந்த அமிலம்னு இரண்டாக பிரிக்கலாம். வலிமை மிகு அமிலத்துல கரைந்த பொருளானது முற்றிலும் அயனியாக மாறிவிடும். அதனுடைய மூலக்கூறுகள் அனைத்துமே அயனியாக பிரிந்துவிடும். ஆனால் வலிமை குறைந்த அமிலத்துல கரையக்கூடிய பொருளானது பகுதி அளவே அயனிகளை உருவாக்கும். உப்பின் அளவை பொறுத்து இன்னும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். செறிவுமிக்க அமிலம், நீர்த்த அமிலம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். செறிவுமிக்க அமிலம் அப்படின்னா அது இருக்கக்கூடிய கரை பொருளானது, அமிலத்துக்கு காரணமான பொருளானது அதிக அளவு இருக்கும். நீர்த்த அமிலத்துல நீர்ம பொருளோடு ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு உப்பு கரைந்திருக்கும். அப்படிப்பட்ட அமிலம் நீர்த்த அமிலம் என வகைப்படுத்தப்படும்.